அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
இன்னைக்கு நம்ம வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு தான் வந்திருக்கிறோம். மதுரை வந்தாலே மதுரைன்ற பேர்ல முக்கியமான ஒரு நபர் இருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபர் மதுரை முத்தண்ணன். இன்னைக்கு சோஷியல் மீடியால இருக்கட்டும் சரி, டெலிவிஷன்லயா இருக்கட்டும் சரி, நம்ம எல்லாரையும் அவரோட ஜோக்ஸ்னால நிறைய விஷயம் மகிழ்விச்சுட்டு வராரு. அதையும் தாண்டி இன்னைக்கு அவரோட சொந்த ஊர் அரசப்பட்டியில அவங்க அம்மா, அப்பா, அவங்க ஒய்ஃப் ஒரு கோயில் மாதிரி ஒரு விஷயம் கட்டியிருக்காரு. நம்மளும் பார்த்துட்டு இருப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அண்ணங்கிட்டையும் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். எப்படி இருக்க போகுது, கோயில் எப்படி கட்டியிருக்காரு, என்ன விஷயம்லாம் வந்து அவர் மெமரி சார்ந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறீங்க. முதல்ல உள்ள போயிடலாம், அண்ணனை பார்த்துடலாம்.
தோசையே எங்களுக்கு ஒரு பெரிய பலகாரம், ஒரு விருந்து.
ம்.
அப்படி ஒரு கிராமம்னா பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாண்ணே.
வருஷத்தில் ஒரு நாள் தோசை சாப்பிட்றது, 2 வருஷத்துக்கு ஒரு புது சட்டை போடுறது, அப்படி ஒரு கிராமம்.
ம்.
அப்பா டவுனுக்குள்ளே போனால் ஒரு சேலை, ஒரு நல்ல ஒரு சேலை ஒன்று எடுத்து வைப்பா, இவ்வளோதான் சிம்பிளாக.
ஆ. ஆ. ஆமா.
ஆமாம், அவங்களுக்கு அது அவருக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்தாலே பெரிய ஆத்ம திருப்தி. என் மகன் தவத்தை கல்யாணம் பண்ணிக்கிறியா ஏண்டி அப்படின்னு. என் பேர் தவம். இந்த ஊரில் தவம்னா தான் நிறைய பேர் தெரியும். இப்போ நீங்கள் முத்துன்னு கேட்டீங்கன்னா தெரியாது. நான் பிறக்கன்றக்காக நிறையா கோயில்களுக்கு தவம் இருந்து என்னை பெற்றனால, தவம் இருந்து பெற்றனால ஒரு அன்பு.
ஆ. கண்டிப்பா.
இதனால தான் கோயில் கட்டணும். எனக்கெல்லாம் ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு.
ம்.
இவ்வளோ ஒரு ஊரில் அவர் வியவாக இருந்து நாட்டாமை இருந்து அவங்க அப்பா பிரசண்டாக இருந்து ஒரு சின்ன ஒரு வீடு கூட கட்டலையே, இப்படி கஷ்டப்பட வச்சுட்டாரேன்னு வருத்தப்பட்டோம். அப்புறமேல் பார்த்தா இவ்வளோ புண்ணியங்களை அவர் பண்ணனால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இல்லை இந்த கிராமத்துக்கும் நான் ஒரு 103 நாடு போகிற அளவுக்கு ஒரு கலைஞனாக வர்ற அளவுக்கு என்னை கொண்டு போயிருக்கேன்னா இது கடுமையான கிராமம்.
ம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
அண்ணே ரொம்ப நாளா உங்களை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேண்ணே.
அப்படியா?
ஆமா, தம்பி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணனால வந்து ஏதாவது ஒரு ஜோக்கு சொல்லி நீங்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம ஷோ வந்து ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ இல்லை, ஏற்கனவே நீ டார்ச்சர் பண்ணதுக்கு ஜோக் சொல்லி பதிலுக்கு ஒன்றே நான் டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாதுல்ல.
ஓ, அந்த மாதிரி சொல்றீங்க.
அந்த மாதிரி இருக்குது.
கண்டிப்பாண்ணே. அண்ணே
ஜோக்குனா வேற ஒன்றும் இல்லை. இப்போ காலையில் நடந்தது, டீ சாப்பிட்டு இருந்தேன் 4 பேர்.
ம். சரிண்ணே.
4 பேர் டீ சாப்பிடும்போது நான் ஒருத்தன் மட்டும் டீ சாப்பிடலன்னு, எனக்கு அந்த ஹேபிட் கிடையாது அப்படின்னா அவர் டீ கொடுத்தவர் குட் ஹேபிட் அப்படின்றாரு.
ஆ. ஆ.
அப்போ நான் ஒரு ஆள் மட்டும் எப்படி இருக்கும்? அது ஒரு ஆள் குட் ஹேபிட்னா மீதி 3 பேர் பெரிய அயோக்கிய பேர் தான் அர்த்தம்.
அப்படி அங்கேயே ஒரு காலையில் காலையில்
அங்கே ஒரு காலேஜ் ஜோக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. ஏன்னா வந்து சோஷியல் மீடியால நீங்க நிறைய பேர் உங்க ஜோக்ஸ்னால நிறைய விஷயம் மகிழ்ச்சிட்டே இருக்கும்போது, இன்னைக்கு நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் ஆன மாதிரி அம்மா அப்பாவுக்கு ஒரு கோயில் ஒண்ணு கட்டியிருக்கீன்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல இந்த இடம் பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு அமைதியான இடம் மாதிரி இருக்கு. இந்த இடத்த பத்தி சொல்லுங்க.
இது ஒரு சின்ன குக்கிராமம்.
ம்.
இப்படி ஒரு குக்கிராமத்துக்குள்ளே இங்கே எதுக்காகன்னா இங்கே வந்த உடனே ஒரு பெரிய ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கக்கூடிய, அது எனக்கு இந்த பழமை மேலே எப்பவுமே ஒரு ஈடுபாடு பிடிக்கும்.
ம். ம்.
பழைய விஷயங்களை பார்க்குறதும் கடந்து போன விஷயங்களை நினைப்பதும்.
ஆ. ஆ.
இந்த இடத்துக்கு வந்து ஒன்று ஒன்று உரலை பார்த்தா கூட எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, வருஷத்தில் ஒரு நாள் தான், என்னைக்கா ஒரு நாள் தீபாவளியோ பொங்கலை வர்றப்ப எங்கள் அப்பா அந்த உரலை தேடுவார்.
ம். ம்.
அப்போ இது பூரா இதாக கிடந்தது, வயல் மாதிரி கிடந்தது.
ஓகே. ஆ.
உரல் இங்கே தான் கிடந்துச்சுன்னு மண்ணுக்குள்ளே கிடக்கும். அதை தோண்டி எடுத்து கழுவி மாவு ஆட்டி அன்னைக்கு ஒரு நாள் தான் தோசை.
ம். மாவு அரைக்கிறது.
வருஷத்தில் ஒரு நாள் தோசை. என்னைக்கா இட்லி சாப்பிடும்போது பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏய், தோசை சாப்பிட போகிறோம்டா அப்படின்னு. காலையில் இருந்த தோசை எங்கள் அம்மா சுடும்போதே கத்திரிக்காய் வச்சா என்ன தடவை இருக்கலாம் கத்திரிக்காய், இங்கே பூரா கத்திரிக்காய் தோட்டமாக இருக்கும்.
ம். ஆமா. அது. இது ஃபுல்லா. ம்.
ஆமாம், கத்திரிக்காய் ரெண்டாக நறுக்கி அதில் எண்ணெய் தொட்டு அப்படி தடவிட்டு எண்ணெய் மாவு ஊற்றுனோடனே ஒரு வாடை வரும் பார்த்தியா, அந்த தோசையை தூக்கிட்டு துண்டுக்குள்ளே மடித்து வச்சுட்டு வெளியே நானாக சாப்பிட்றது, சட்னி சாம்பார் எல்லாம்.
ம். ம்.
அப்படி தோசையே எங்களுக்கு ஒரு பெரிய பலகாரம், ஒரு விருந்து.
ம்.
அப்படி ஒரு கிராமம்னா பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாண்ணே.
வருஷத்தில் ஒரு நாள் தோசை சாப்பிட்றது, 2 வருஷத்துக்கு ஒரு புது சட்டை போடுறது, அப்படி ஒரு கிராமம்.
ம்.
இது பூரா நான் ஓடி ஆடி திரிஞ்சு 25 வயசு வரைக்கும் விளாண்ட பகுதி.
ஆ. ஊருக்குள்ள வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு.
ம்
ரொம்ப அமைதியா இருக்கு.
ம்
இந்த கிராமத்துல இருந்து தான் வளர்ந்தது எல்லாமே.
எல்லாம் இப்போ நிற்கிறோம் இல்லையா, இங்கே தான்.
ம். ம். ம்.
இது ஒரு மண் வீடாக இருந்துச்சு.
ஓ! இந்த இது. ஆ.
ஆமாம், இது இப்போ நம்ம கட்டியிருக்கோம்.
ஆ.
முன்னாடி வந்து மண் வீட்டில் தான் இங்கே எல்லாமே வீடு பூராமே 4 பக்கம் சுவரே மண்ணில் எழுப்பி மேலேயுமே ரூஃபே வந்து மண்ணிலே போட்டிருக்கோம்.
ம். ஆ.
எப்படின்னா ஒரு ஓடு கூட கிடையாது.
ஓடு கூட கிடையாது. ஆ.
குச்சி வச்சு குச்சிக்கு மேலே இந்த இலதலையில் வச்சு அதுக்கு மேலே மண்ணை வச்சா எப்பயாவது மழை வர்றப்போ சொட்டு சொட்டாக விழுகும்.
ம். ஆமா. ம்.
எங்கள் அப்பா சின்ன சொட்டாக விழுச்சுன்னா ஒரு கிளாஸ் எடுத்து வைப்பார்.
ம்.
அது பெருசுனா ஒரு பாத்திரம், இன்னும் பெருசுனா இப்படி எல்லா பாத்திரத்தையும் வச்சுக்கணும்.
ம்.
அப்படி உட்காந்துருக்கிற ஒரு காலகட்டம். அப்போ எப்படியாப்பட்ட ஊருக்குள்ளேருந்து வந்திருக்கேன் பாருங்க.
கண்டிப்பாங்க.
அதனால் சில நேரம் ஒரு பக்கம் இந்த பக்கம் உள்ள செவரை விழுந்துருச்சு மலையில், பெரிய மலையில் ஒரு பக்கம் செவரை விழுந்துருச்சு.
ஆ. ஆ.
அதோடய 3 வருஷம்லாம் இருந்திருக்கு.
ம்.
ஆனால் விஓவாக இருப்பார், ஊர் நாட்டாமையாக வருது எங்கள் அப்பா தான், ஊர் விஓ தான்.
ம்.
ஆனால் இந்த வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விரும்ப மாட்டாங்க.
ஏண்ணே? என்ன காரணம்?
அது யாராவது ஒரு ஆள் ஆரம்பிக்கணும்.
ஆ.
ஒரு ஆள் காரை வீடு செங்கல் வச்சு கட்டிட்டான்னா பூரா மேலே மட மடன்னு வீடாக கட்டுவாங்க. ஒருத்தன் டிராக்டர் வாங்கிட்டா பூரா டிராக்டர் வாங்குவாங்க.
ஊர்ல இருந்து எல்லாரும் அப்படி.
ஒரு 20 பேராவது வாங்கி ஓஞ்சாத்தே முடியும். அப்படி யாராவது ஆரம்பிக்கணும்.
இன்னும் அப்படிதான் இருக்கா? இல்ல மாறிடுச்சு?
இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ இந்த வீடெல்லாம் இருக்கு பார்த்தியா, இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு.
கொஞ்சம் மாறிடுச்சு. ம்.
முன்னாடி மண் வீடு யாருக்கும் 400 500 வீடுமே மண் வீடு தான்.
ஆ.
அந்த வீடெல்லாம் காமிக்கிறேன், மண் வீடை காமிக்கிறேன்.
ஆ. கண்டிப்பா முதல்ல உள்ள போயிரலாண்ணே.
வாங்க வாங்க.
இப்போல்லாம் 2 நாளைக்கு ஒரு தடவை நான் வீடு நம்ம இருக்கிற திருப்பரங்குன்றம் தான், திருப்பரங்குன்றம் பக்கத்தில், அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்னு வச்சுக்கலேன்.
ஆ. ம். ம்.
டக்குன்னு நினைக்கிறப்ப ஓடியாந்து இங்கே இது ஒரு அப்பா வச்ச செடி தான், அவர் தான் தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தார் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும்.
ம். ஓகே. ஆ.
அதவே அந்த பூவே பிடுங்கி அவங்களுக்கு அப்படி
ஆ. ஓகே. இங்கேயே பூ வளர்த்து
அந்த பூ இருக்குது, அவரே வச்சது தான். அது என்ன பூ?
அப்பா வச்சது.
ஆமாம், நான் செடியாக வச்சேன், அவர் தண்ணி ஊற்றுற ரொம்ப நாள் பராமரிச்சுக்கிட்டு இருந்தார்.
ஆ.
அந்த பூவை வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம், ஒரு அரை மணி நேரமோ ஒரு 2 நாள் இங்கேயே தங்கியோ இருக்கும்போது கிடைக்கிற ஒரு ஆத்ம திருப்தி அப்படியே வேண்டும் போது அது இழந்தவங்களுக்கு தான் தெரியும் இதோடைய மகத்துவம். அப்படின்னும் போது எல்லாருக்குமே இருந்து பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். ஒரு 20 வருஷம் ஓடி ஓடி களைச்சப்ப இன்னும் 40 வருஷம் ஆனாலும் இங்கே வந்து இருக்கும்போது தான் பெரிய ஒரு ஆத்ம திருப்தி.
ம்.
எனக்கு ஏன்னா அந்த பழமை மீது ஒரு ஈடுபாடு, பழசை நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
அதனுடைய ஈர்ப்பு, அதனுடைய ஆர்வம் தான் அந்த கோயிலுடைய விஷயம்.
இப்போ அம்மாவா இருக்கட்டும் சரி, அப்பாவா இருக்கட்டும் சரி, இந்த மாரி ஒரு கோயில் கட்டணும்ன்றது பெரிய ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆசையா இருக்கும்.
ம் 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 ஆமாம் ஆ ஆ
ஒரு ஒரு பையனா பிறந்தா அதுல ஒரு சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கும்லண்ணே. அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
அம்மா அப்பாவுக்கு நீங்க பண்ணணும்னு நினைச்ச ஒரு விஷயம்னா என்னவா இருந்துச்சு அந்த டைம்ல? இப்ப நீங்க இந்த ஃபீல்டுக்குலாம் வர்றதுக்கு முன்னாடி.
அவங்க கிராமத்துக்குலாம் பெருசாக கேட்க மாட்டாங்க.
ஆ.
அப்பா டவுனுக்குள்ளே போனால் ஒரு சேலை, ஒரு நல்ல ஒரு சேலை ஒன்று எடுத்துக்கோப்பா, இவ்வளோதான் சிம்பிளாக.
ஆ. ஆ. அம்மா.
ஆமாம், அவங்களுக்கு அது அவருக்கு ஒரு வேட்டி செட் எடுத்து கொடுத்தாலே பெரிய ஆத்ம திருப்தி.
ஆ.
பெருசாலாம் அவங்களுக்கு தெரியாது. கிராமத்துக்குள்ளே டவுனுக்குள்ளே போகாதவங்க இவங்கெல்லாம் ரொம்ப எப்பயாவது ஒரு தடவை போகிற மாதிரி பஸ்ஸில் போகிறது.
ஆ. ஆ. ஆ.
பஸ்ஸெல்லாம் இவங்க காலத்தில் இப்போ தான் வந்தது.
ம்.
இன்னொன்று பஸ் இந்த ஊருக்கு முத முத கொண்டு வந்ததே அப்பா தான்.
அப்பா தான்.
அவர் விஏவாக இருக்கும்போது பேசி முத முத 6ஆம் நம்பர் டி கொக்கலம்னு சொல்லி போட்டு மாலை போட்டு பிரியா அன்னைக்கு ஏற்றிட்டு வந்து வரும்போது அந்த மேனேஜர்கிட்ட பேசி ஒரே சந்தோஷம்.
ஆ. ஆ. ஓகே.
ஐந்தாண்டு திட்டம் முத முத டவுனுக்குள்ளே இவர் தான் அதிகமாக அந்த டயத்தில் படித்தவர், பேப்பர் படிக்க தெரிஞ்சவர்.
ம்.
இந்த மாதிரி இந்த கிராமத்துக்குள்ளே வந்தால் ஊரில் கேட்பாங்க, என்னப்பா டவுனுக்குள்ளே போனால் நாட்டாமா என்ன செய்தி, இன்றைக்கி என்ன விசேஷம்?
ஆ.
இந்திரா காந்தி எம்ஜிஆர் பீரியடில் வந்து அவர் தான் தகவல் சொல்கிறவர்.
ஆ. ஓ! அப்பா தான் வந்து தகவல்.
அவர் தான் ஒரு மீடியா மாதிரி வச்சுக்குவார்.
ஆ. <chuckles>
அப்படி இலக்கியம் புராணங்கள் படித்தவர், நல்ல படிப்பு, ஒரு ஒரு சின்ன அறிவாளின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ம்.
அதனுடைய விஷயம் தான் நம்மளாம் ஒரு மேடையில் ஒரு 3 மணி நேரம் தொடர்ச்சியாக பேசுகிறோம்னா அவர்கிட்ட இருந்த ஒரு சின்ன பாதிப்பு.
ம்.
அவர் நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ளவர்.
அப்பாவும் உங்கள மாரி தான்.
இந்த பேத்திமார்கள் கிண்டல், ஏய் நான் என் மகன் தவத்தை கல்யாணம் பண்ணிக்கிறியா ஏண்டி அப்படின்னு.
ஆ.
என் பேர் தவம்.
<chuckles> ஓ!
இந்த ஊரில் தவம்னா தான் நிறைய பேர் தெரியும்.
தவம்.
இப்போ நீங்கள் முத்துன்னு கேட்டீங்கன்னா தெரியாது.
இதான் வீட்ல உங்கள தவம் தான்
தவம்னா அது என்னென்னா, நான் பிறக்கன்றதுக்காக நிறையா கோயில்களுக்கு தவம் இருந்து என்னை பெற்றனால தவம்.
ஆ. அதனால தவம்னு வச்சுட்டாங்க.
அந்த மாதிரி. அதனால் இதை பார்த்துட்டு இதில் நிறையா பேர் அந்த மூக்குத்தி முறை கூட, தலைவரே என்ன எல்லா இடத்துலையும் உங்கள் செய்தியாக இருக்குது, உலகத்திலே கோயில் கட்டினார்கள், நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்லறை மாதிரி கட்டிவிட்டேன், தெரிஞ்சிருந்தா நானும் அப்படின்னு சொல்கிறாரு.
உங்கள மாரி கட்டியிருப்பேன். அ, அ, அ.
நேற்று கூட ஒரு ஆள் அழுது பேசியிருந்தேன்.
அ.
எங்கள் அப்பாவோட கொஞ்சம் மனசோர்வில் பேச மாட்டேன், ஒரு சின்ன இப்போ வந்து அவரை பார்க்க போய்கிட்டு இருக்கேன்னு எனக்கு அழுது மெசேஜ் போட்டார்.
அ. ம்.
அப்போ இந்த இது கட்டினனுடைய நோக்கம், நான் வேறு நோக்கத்தில் கட்டினேன்.
ம்.
ஆனால் அதை படிக்கிறவங்க பார்க்குறவங்க வேற ஒரு இதில் யோசிக்கிறாங்க, அப்பாவை பார்க்கணும், சரி இந்த மாதிரி கோயிலாக கட்டாட்டியும் பரவாயில்லையா, அவர் போய் ஒரு தடவை வேண்டுனா போதும், இல்லை அவர் போய் என்ன விரும்பின வாங்கி கொடுத்தா போதும்.
ம். கண்ணோட்டத்துல. அ. அ, அ. ம். ம்.
இப்போ நான் அதெல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, வேட்டி வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவார், சேலை வாங்கி கொடுத்தா.
ம். அ.
இதை பார்த்துட்டு இதை பார்க்குறவங்க நம்ம அம்மா அப்பா அம்மாவுக்கு செய்யணும்னு நினச்சாலே நான் ஏதோ ஒரு சின்ன விழிப்புணர்வு உண்டு பண்ண மாதிரி நான் நினச்சேன்.
கண்டிப்பாண்ணே.
வெறுமனே நகைச்சுவை சொல்லி மக்களை சிரிக்க வச்சு மட்டும் இல்லாமல் சின்னதாக இன்னைக்குள்ள காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. கடுமை என்னெல்லாம் பெரிய கஷ்டம். இந்த இடத்துல நின்றுக்கிட்டு தான் கேட்பேன், காலைல ஷூ மாட்டிட்டு செருப்பு போட்டு பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு முடிச்சுட்டு பஸ்ஸு இன்னும் 20 நிமிஷத்தில் வந்துடும், பக்கத்துலாம் பஸ் ஸ்டாண்டு.
ம். ஓ! இது பக்கத்திலே.
ஆமாம், காலையில் எப்பா 20 ரூபா கொடுப்பா, 30 ரூபா கொடுப்பா.
ஆ. ம்.
25 வருஷத்துக்கு முன்னாடி 20 ரூபான்ற பெரிய காசு இல்லையா? ஐயோ, என்னடா திடீர்னு கேட்குறேன்ட்டு அப்படியே ஓடுவார். துண்டை தோளில் போட்டு அப்படி ஓடி ஒரு 4 பேர்கிட்ட கேட்டு, ஏன்னா எல்லாரும் அப்போ கிராமத்தில் காசு வச்சிருக்க மாட்டாங்களா, யார்கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுப்பார்.
அப்பா. ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
இப்படி தான் நம்மளை மனசு நோகாமல் பார்த்துக்கிறார். 10 ரூபா கேட்டால் 20 ரூபா கொடுப்பார், 20 ரூபா கேட்டால் 50 ரூபா கொடுப்பார். அப்படி அதே போல் என்னை திட்டின கிடையாது, கோவப்பட்ட கிடையாது மேலே. அந்த தவம் இருந்து பார்த்தனால ஒரு அன்பு.
கண்டிப்பா.
இதனால தான் கோயில் கட்டணும்.
அண்ணே கண்டிப்பா.
கஷ்டப்பட்டு படிக்க வச்சார் இல்லையா, அதுக்காக.
இல்ல, இந்த இடத்துல எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
ஏன்னா அண்ணன் வந்து அப்பாவை பத்தி அவ்வளவு விஷயம் சொன்னாரு. ரொம்ப அக்கறையா இருப்பாரு, யாருக்கிட்டயும் கோவப்படாம ரொம்ப பாசமா நடந்துப்பாரு.
ம் ம் ம்
அப்பா எப்படியோ அதே மாதிரிதான் அண்ணன் வந்ததுல இருந்து சரி, என்கிட்ட பேசுல இருந்தும் சரி, அந்த 6 Tன்னு சொல்லிட்டு ஒரு பஸ் நம்பர் மென்ஷன் பண்ணாரு. அதுல வந்து என்னன்னா, நாங்க திருமங்கலத்துல இருந்து இங்க வர்றதுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குமாண்ணே, 10 கிலோமீட்டர்.
ம் 10 10.
கரெக்டா நீங்க பஸ்ல வந்தீங்கன்னா இந்த பஸ்ல தான் வரணும்னு சொல்லி ரொம்ப அழகா மென்ஷன் பண்ணி அனுப்புனாரு. எனக்கு அந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுண்ணே. எல்லாருக்கும் இவ்வளவு மெனக்கெட்டு ஒரு விஷயம் பண்றதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்லண்ணே.
இன்னொன்று, அவர் வந்து சின்ன அப்போல்லாம் 250 ரூபா சம்பளம் விஓவுக்கு, 40 வருஷத்துக்கு முன்னாடி 250 ரூபா சம்பளம். ஆனால் 30 பேர் சாப்பிட வைப்பார் பஸ் ஸ்டாண்டில். வாங்க வாங்க பாருங்க, நீ மாத சம்பளமே அதான், மாதம் அவ்வளோதான்.
அந்த 250 ரூபால மாசம்.
ஆனால் அன்னைக்கு அது பெரிய காசு தான்.
பெரிய விஷயம் தான்.
எல்லாரையும் சாப்பிட வைப்பார். அது பெரிய பெரிய வசதியானவன், பெரிய கோடீஸ்வரன் கூட அந்த செய்ய முடியும். அந்த அன்னதானம் பண்ணுறது பக்கத்து ஊரில் கோயிலெலாம் கட்டியிருக்காரு, சின்னதாக ஒரு ஆஞ்சநேயர் கோயில்.
ம். ம், ம்.
இப்படியெல்லாம் அவர் செஞ்சதுனால தான் அவருக்கு நம்ம அந்த நேரம் கொஞ்சம் நான் சரியாக ஃபோனில் பேச மாட்டேன், கொஞ்சம் கோவப்படுவேன்.
ம். ம்.
ஏன்னா ஜென்ரேஷன் வேறு இல்லையா, அவர் எதாவது அட்வைஸ் பண்ணால் நம்மளுக்கு பிடிக்காமல் கோவப்படுவேன்.
ஆமா.
இப்படிலாம் செஞ்சுட்டோமே, கொஞ்சம் மதிக்காம விட்டோமேன்றக்காக இப்போ வணங்கிடுவோம். அப்போ வணங்க முடியல, இப்போ வணங்குவோம்ன்றக்காக.
இது கோயில் கட்டணுன்ற ஒரு ஒரு யோசனை இருக்கும், ஒரு எண்ணம் இருந்திருக்கும். எந்த வயசுல இருந்து வந்துச்சுண்ணே அது?
இல்லை இல்லை, அது நேரடியாக பார்த்து பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவோம். எப்பறம் அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்கிறதுக்குன்னு யோசிப்போம். அப்புறமேல தான் யாருமே இல்லாதப்ப தான் அவங்களுடைய மேன்மை தெரியுது. சார் சார் இப்படி இப்படி எளிமையாக இருந்திருக்காரு, இவ்வளோ நல்ல விஷயம் செஞ்சுருக்காரு, இவ்வளோ புண்ணியங்கள். எனக்கெல்லாம் ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு.
ம்.
இவ்வளோ ஒரு ஊரில் அவர் வியோவாக இருந்து நாட்டாமை இருந்து அவங்க அப்பா பிரசிடண்டாக இருந்து ஒரு சின்ன ஒரு வீடு கூட கட்டலையே, இப்படி கஷ்டப்பட வச்சுட்டாரேன்னு வருத்தப்பட்டோம். அப்புறமேல் பார்த்தா இவ்வளோ புண்ணியங்களை அவர் பண்ணனால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இல்லை இந்த கிராமத்துக்கும் நான் ஒரு 103 நாடு போகிற அளவுக்கு ஒரு கலைஞனாக வர்ற அளவுக்கு என்னை கொண்டு போயிருக்கேன்னா, இது கடுமையான கிராமம்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் அடிதடி இந்த மாதிரி இருக்கிற ஊர், சண்டை சச்சரவாக உள்ள ஊர். இதுக்குள்ளே ஒரு ஹியூமர் வருதுன்னா பாருங்க, அது பூரா இவர் செய்த புண்ணியங்கள். அதே போல் அவங்க துணைவியார் அப்படித்தான்.
ம்.
அவங்க அந்த வயசுலேயே, இவராது இந்த வயசுல தான தர்மம்.
ம். ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா சதுரகிரி மலைக்கு போனாங்கன்னா அங்கே கிரானைட்டு பதிக்கிறது, கோயில் அபிஷேகத்துக்கு சிமெண்ட் மூடை இறக்குறது, கோவில் அபிஷேகம், கோயில் கட்டுறதுக்கு, இப்படி நிறையா கோயிலுக்காக அவங்க இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் புண்ணியங்களாக சேர்த்த அந்த புண்ணியவான்களுக்கு ஒரு கோயில், அவ்வளோதான்.
ரொம்ப அழகா இருக்குங்க.
இது எல்லாரும் நான் எனக்கு விருப்பத்துக்கு, என்னுடைய சுயத்துக்காக, எனக்கு ஒரு ஆத்ம திருப்திக்காக இங்கே வந்து உட்காந்தா மன சாந்தம் அடையும், டென்ஷன் குறையும். பொதுவாகவே நான் கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடிய ஆள்.
ம்.
இதுக்காக பண்ணது. ஆனால் இதை பார்த்துட்டு நிறைய இளைஞர்கள் பா பிரமா பிரமான்னு சொல்லி ரொம்ப எனக்கு பாராட்டு. இந்த பாராட்டெல்லாம் அவங்க சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறது, நானும் அது மாதிரி ஒன்று செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு மினிமம் அவங்கள மதிக்கவாது கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஹாஹா ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்ற மாதிரி எனக்கும் ஒரு ஆத்ம திருப்தி.
ம். நம்ம ஏதாவது ஒண்ணு விஷயம் பண்ணிருக்கோம். ஆ.
இது பண்ணதுக்கு முன்னாடி இதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாற்றங்களை செஞ்சிருக்குன்றது உலகம் முழுவதும். டீ கடையில் கேட்குறாங்க, ஒரு அயன் பண்ணுற கடைக்கு போனால் கூட அங்கே அப்பா கோயில் கட்டிக்கலாம்ல, பெரிய விஷயம்ப்பா சொல்லும்போது எனக்கு இன்னும் ஒரு மிடுக்கு, ஒரு பெருமை.
ஆ. ஆ.
இப்போ வர 15ஆம் தேதி அவருக்கு நினைவு நாள்.
ஓ!
அன்னைக்கு இதே மாதிரி இங்கே ஒரு அன்னதானம், நலத்திட்டங்கள்.
அன்னதானம். ஆ. சூப்பர்ண்ணே.
இப்போ 3 பேருக்கு ஒரு 6 நாள் வரும். பிறந்த நாள் நினைவு நாள், பிறந்த நாள் நினைவு நாள், 6 விழா அங்கே அழகா நிறைய மக்கள் நலம் பெறுவாங்க.
ம். ஆமா. ஆ.
அதான் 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 அது ஒரு சந்தோஷம். அதுக்காக தான் அந்த டேட்டா பெருத்தெல்லாம் எதுக்கு வச்சிருக்குன்னா, இது என்னோடு இல்லாமல் அடுத்து எங்கள் பிள்ளைகள் 3 பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதை ஃபாலோ பண்ணணும்னு நான் போய் சொல்லி வச்சுட்டேன்.
டேட் ஆஃப் பர்த்லாம் கரெக்ட்டா மென்ஷன் பண்ணிருங்க. ம். ஓகே. உங்க பசங்களுக்கு சொல்லி வச்சு அவங்க கோயில் கட்டியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்க பசங்களுக்கு என்ன?
ஆமாம், அது ஒரு பிரமிப்பு.
ஆ.
அப்போ எங்கள் அப்பா அம்மா மனைவி கோயில் கட்டுற மாதிரி வாழ்ந்துருக்காங்க.
ம்.
நான் அது மாதிரி வாழ்ந்தேன்னா எனக்கு அதெல்லாம் வேணாம், ஒரு மரியாதை செலுத்துறதுக்காவது நான் வாழணும்.
கண்டிப்பாண்ணே.
அந்த மினிமம் இதை நம்ம தலைமுறைக்கு சொல்லி கொடுத்துட்டு போகிறோம். டேய் எங்கள் அப்பா அம்மா எப்படி மதிச்சம் வர்றா, நீ மதிரான்னு அவனை சொல்ல தேவையில்லை. நம்ம செஞ்சாலே
பார்த்தாலே செஞ்ச விஷயமே. ம்.
வழிகாட்டுவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக.
ம்.
எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை, எப்படி இப்படி செய்யணும் வேணாம், நம்ம செய்கிற பற்றி செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
கண்டிப்பாண்ணே.
அதான் நம்ம வாழ்ந்து காட்டினா போதும், வழிகாட்ட தேவையில்லை, அவன் அதை வழியை எடுத்துக்கிடுவான்.
கத்துக்கிட்டு.
நீங்கள் அங்கே வா அங்கே வான்னீங்க இல்லையா, இங்கே வந்துருங்க, இங்கே வந்தால் தான் இந்த விஷயங்களை பேச முடியும்.
ஆ. நிறைய விஷயம்ண்ணே. அதான் உண்மையா சொல்லணும்னா அண்ணனை ரொம்ப நாளா நாங்க வந்து ஆபீஸ்ல கூப்பிட்டு வாங்கண்ணே ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு, ஆனா ரொம்ப பக்குவமா நம்ம ஊருக்கு வாங்கப்பா நிறைய விஷயம் பேசலாம்னு சொன்னாரு. உண்மையிலே எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்குண்ணே, அவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு இவ்வளவு விஷயம் பேச முடியும்.